வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இடம் வந்து மொத்தமாக 5 ஏக்கரு சுத்தமான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல விவசாயம் பண்ணதுக்கு ஒரு அருமையான இடம். சுற்றி ஃபுல்லாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு காய்கறி தோட்டங்கள், மான், தென்னை, நெல்லி இந்த மாதிரி விவசாயம் பண்ணதுக்கு ஒரு அருமையான இடம். 2 கிணறோட குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. 2 கிணறுமே எல்லாம் ஆழமான கிணறு, தண்ணி வற்றாது, தண்ணி பிரச்சனை கிடையாது. இந்த இடம் தார் ரோட்டிலிருந்து ஒரு 300 மீட்டர் மண் ரோடு பாதையில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல செம்மண் பூமிங்கனால என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடைகால் To சேர்ந்தமரம் ரோடு பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. சேந்தமரத்துலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் இருக்குது. நல்ல பாதை வசதியோடு இருக்குது. 30 அடி பாதை இருக்குது, மண் ரோடு பாதை. பெரிய வண்டிகள் போயிட்டு வர மாதிரி நல்ல பாதைகள் இருக்குது. குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பனை மரங்களும் இருக்குது. 2 கிணறுமே நல்ல பெரிய கிணறு. விவசாயம் பண்ணதுக்கு ஒரு அருமையான இடம். இல்லை கோடையிலுமே நல்லா தண்ணி மேலே வரைக்கும் இருக்குது. தண்ணி வற்றாது. எடுத்து ஒரு பண்ணை அமைக்கிறதுக்கோ இல்லை விவசாயம் பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஏற்ற இடமா இருக்கும். இடம் நல்லா சமுக்கமாக இருக்குது, ஒன்று போல் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.